மார்பு வலி பிரச்சனையா? மார்பில் புற்றுநோயா? மார்பில் கட்டியா? எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு ஆரோக்கியமான மருத்துவ குறிப்பு. மார்பு வலி பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வு தேன், இஞ்சி, எலுமிச்சை பழம் ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது. எலுமிச்சை பழம், இஞ்சி, தேன் எடுத்துக்கொள்ளுங்கள். எலுமிச்சை சாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பின்பு இஞ்சியை தோலை உரித்து இஞ்சியின் சாற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இஞ்சி சாறு எலுமிச்சை பழம் சாறுடன் தேனை கலந்து தொடர்ந்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர கண்டிப்பாக மார்பு வலி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஒரு சிலருக்கு மார்பில் கட்டி இருந்தால் மார்பு வலி உண்டாகும், அல்லது மார்பில் புற்றுநோய் இருந்தால் வலி உண்டாகும். எந்த விதமான பிரச்சனையில் மார்பு வலி வந்தாலும் அந்த மார்பு வலிக்கு சிறந்த தீர்வாக எலுமிச்சைப்பழம், தேன்,
ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது. அனைவரும் பின்பற்றி பயனடையுங்கள்.